ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து மீன் குழம்பு வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் என்ன மீன் யூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நெத்திலி மீன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அது கூட வந்து கடுகு, வெந்தயம் இது போட்டுக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அது போட்டுக்கோங்க. வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகா வந்து ரெண்டு ரெண்டாக கீறி போடணும், அதுவும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் தக்காளி கொஞ்சம் நல்லா மசிகிற இதாக இருக்கணும். நல்லா பழுத்த தக்காளியாக வந்து மீன் குழம்புக்கு யூஸ் பண்ணணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட மாங்காய் இருந்ததுனால யூஸ் பண்ணிக்கோங்க. மீன் குழம்புக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்கிட்ட வந்து அதுக்கப்புறம் அந்த மசாலாலாம் ரெடி பண்ணுறதுக்கு இந்த தனியா பவுட்ரு வந்து கொஞ்சம் கடையில் வாங்கின மசாலான்றதுனால அது லைட்டாக வறுக்காத மாதிரி ரொம்ப பச்சையாக இருக்க மாதிரி இருந்தது. அதனால் நான் லைட்டாக வறுத்துக்கிட்டேன். நீங்கள் ரொம்ப வறுத்துறாதீங்க, அது நல்லா இருக்காது, புளிக்குழம்பு மாதிரி ஆயிரும். அதனால் லைட்டாக வறுத்துட்டு அது கூட வந்து வத்தல் பொடி போட்டிருக்கேன். அப்புறம் சீரகம் போட்டிருக்கேன், வெங்காயம் போட்டிருக்கேன், தக்காளி ஒரு தக்காளி நான் அரைக்கிறதுக்கும் ஒரு தக்காளி யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதெல்லாம் அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு அது கூடவே வந்து தேங்காவும் நான் அரைச்சிருக்கேன். தேங்காவும் நல்லா அரைச்சி வச்சுட்டு இது கூட வந்து நல்லா புளி ஒரு லெமன் சைஸ் அளவு புளி வந்து நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அது கூடவே வந்து மஞ்சள் பொடி, உப்பு, கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள். வந்து பொதுவாகவே அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் நான்வெஜ்க்கெலாம் வந்து. அதெல்லாம் ஊற்றி நல்லா புளி கரைசல்லாம் ஊற்றி நல்லா மசாலாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்றா வெரசி வைக்கணும். நல்லா வெரசும் போது அந்த மசாலா அந்த நம்ம கை அளவு வச்சு எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு மீன் குழம்பு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கும் அதை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அதனால் நான் மோஸ்ட்டாகவே மசாலா எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நல்லா கை வச்சு வெரசி அதுக்கப்புறம் தான் ஊற்றுவேன். நம்ம தாளிப்பு ரெடி பண்ணோம்ல, அதில் வந்து தக்காளி நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் மசிகிற மாதிரி இருந்தது அப்படின்னா வந்து அந்த டைமில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க மசாலா இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி விடுங்க. அது ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மீன் எடுத்து ஒன் பை ஒன்னாக வந்து ஆட் பண்ணுங்கள். நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும் மீன் குழம்பு வந்து. அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் வந்து மீன் வந்து குக் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பொதுவாகவே மீன் எல்லாமே வந்து ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே மேக்ஸிமம் வெந்துடும். அதனால் நீங்கள் கரெக்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப ஓவர் குக் பண்ணோன்னா சில மீன்லாம் வந்து உடஞ்சிரும். இப்போ நெத்திலி மீன்லாம் ரொம்ப அதிகமாக குக் பண்ணோம் அப்படின்னா வந்து அது ரெண்டு ரெண்டாக அப்படியே கீறுன மாதிரி ஒரு மாதிரி ஆயிரும் மீன் குழம்பு வந்து. அதனால் அதை ஒரு ஒவ்வொரு மீனும் மேக்ஸிமம் 5 to 7 மினிட்ஸ்க்குள்ளே வெந்துடும். அதனால் அந்த பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு குக் ஆனதும் ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைன்னா மீன் கொஞ்சம் உடையிற மாதிரி ஆயிரும். பொதுவாகவே மீன் குழம்பு வந்து கிண்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப பாயில் ஆகிட்டுனா அப்புறம் கிண்டும் போது உடஞ்சிரும் மீன் வந்துட்டு. அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் வந்து மீன் குழம்பு ரெடி பண்ணிட்டேன். வாங்க நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.